பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால் இன்று ஷாபான் மாதம் முடிவடைந்து ரமலான் மாதம் ஆரம்பிக்க இருக்கிறது. பிறை கண்டவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் ஒரு துஆவை கற்றுத் தருவாங்க. அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமான் வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாம் ஹாதா ஹிலாலு ருஷ்தின் வ கைர் என்று துஆ ஓதிக்கொள்வதை நமக்கெல்லாம் ஹதீஸின் மூலமாக நமக்கு கற்றுத் தருவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஹில்லஹு அலைனா, இந்த பிறையை எங்களுக்கு உதிக்க வைப்பாயாக, பில் யும்னி வல் ஈமான், பில் யும்னி பரக்கத்துடனும், வல் ஈமான் ஈமானுடனும், வசலாமத்தி நிம்மதியுடனும், வல் இஸ்லாம் இஸ்லாமிய தன்மைகளுடனும் இந்த பிறையை எங்களுக்கு உதிக்க வைத்து இந்த மாதத்தை எங்களுக்கு பரக்கத்து நிறைந்ததாக, இஸ்லாமிய தன்மைகள் நிறைந்ததாக, ஈமான் நிறைந்ததாக, சலாமத்து நிறைந்ததாக யா அல்லாஹ் எங்களுக்கு ஆக்கி வைப்பாயாக. மேலும் இந்த பிறையாகிறது ஹிலாலு ருஷ்தின் வஹைர், நேர்வழி காட்டக்கூடிய மேலும் நலவுகள் நிறைந்த ஒரு பிறையாக இருக்கிறது என்று ஓதக்கூடிய துவா ஓதக்கூடிய ஒரு பழக்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு நாம் இந்த துவாவை மோதிக்கொள்வோம். மக்ரிப் நேரத்தில் அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமான் வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாம் ஹாதா ஹிலாலு ருஷ்தின் வ ஹைர் என்று இந்த துவாவை ஓதிக்கொள்வோம். அல்லாஹ் இந்த ரமலானுடைய பிறையை, ரமலானுடைய மாதத்தை கண்டிப்பாக சிறப்பு மிகுந்த ஒரு மாதமாக, எல்லா வகையிலும் ஹைர்கள் நிறைந்த ஒரு மாதமாக, பரக்கத்து நிறைந்த ஒரு மாதமாக அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த துவா ஒவ்வொரு மாதமும் பிறையை கண் காணும்போது, ஒவ்வொரு பிறை மாதமும் ஆரம்பிக்கும் போது நாம் ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.